கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஆதியாகம புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே, அப்போது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்னியும் வர்ஷிக்க பண்ணி என்று அந்த வசனம் முடிகிறது. இந்த இடத்திலே நாம் தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்னவென்று சொன்னால், லோத் அவர்களுடைய குடும்பம் இந்த சோதோம் கொமோராவை ஆபிரகாமுக்கு மனக்கசப்பு ஏற்பட்டு இரண்டு பேரும் பாக பிரிவினை செய்து கொண்டு தான் விருப்பம் போல் சுயமாய் நீர்வளமுள்ள செழிப்பான பகுதி இது இருக்கிறது சோதோம் கொமோரா என்று சுயமாய் அந்த இடத்தை தேர்வு செய்கிறார் லோத்து அவர்கள். இதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கின்ற போது, சோதோம் கொமோரா இது பாவங்கள் நிறைந்த ஒரு பகுதி. ஆணும் ஆணும் ஓரினை ஓரினை சேர்க்கின்ற பாவங்கள் நிறைந்த பகுதி. பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து சயனிப்புக்கின்ற சயனிக்கின்ற பாவம் நிறைந்த பகுதி. இப்படியெல்லாம் ஒரு கொடுமையான பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிற மக்கள் அந்த சோதோம் கொமோராவிலே அந்த பட்டணங்களிலே வாழ்ந்து வந்தார்கள். ஆண்டவர் இதை குறித்து மிகவும் எரிச்சல் அடைந்து அந்த பட்டணங்களை தண்டிக்க வேண்டும் என்று தீர்மானித்த போது இவர் குடும்பமாக லோத் அவர்கள் அந்த பகுதியிலே வசிக்கிறார். அந்த பகுதியிலே வசித்ததினாலே அவர்களும் அந்த பாவ சுபாவங்களாக மாற்றப்பட்டு பெண் பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகளும் கடைசியிலே தன்னுடைய தகப்பனோடு சயனிக்க வேண்டும் என்ற முடிவெல்லாம் ஏறெடுக்கிறார்கள். இந்த பெண் பிள்ளைகள் அப்படிப்பட்ட எண்ணத்துக்கும் செயலுக்கும் மாறுவதற்கு காரணம் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய பாவங்கள்.
அங்கு வசித்ததினாலே அந்த சுடர் அவர்களை ஒட்டி கொண்டு தகப்பனோடு பாவம் செய்கின்ற ஒரு முடிவை எடுத்தது கடவுளுக்கு அது விரோதமான காரியம். அது பின் பிரகாரம் பின்னாடி அதை தண்டித்திருக்க கடவுள் அதை செய்வார் என்பதெல்லாம் திருமறையிலே நாம படிக்கிறோம். இது திருமறை சரி என்று அதை எழுதவில்லை, நடந்ததை திருமறையிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அதை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதுல நான் சொல்லுகின்ற கருத்து சிந்தனை என்னவென்று சொன்னால், லோத்து தன் சுயமாய் ஆண்டவருடைய ஆலோசனை பெறாமல், ஆண்டவருடைய சித்தத்தை பெறாமல் அந்த பகுதியை தேர்ந்தெடுத்ததினாலே இப்படிப்பட்ட குடும்பமே சின்னாபின்னமாக உபத்திரவத்தை சந்தித்து அவருடைய மனைவி உப்பு தூண் உப்பு தூணாக மாறி பிள்ளைகள் எல்லாம் பாவத்திலே செய்கின்ற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அதனாலே நாமும் கூட சுயமாய் நாம் ஒரு காரியத்தை எடுப்போம் என்று சொன்னால், கடவுளுடைய ஆலோசனை இல்லாமல் நாமே ஆலோசித்து முடிவு எடுப்போம் என்று சொன்னால், வாழ்க்கையிலே உபத்திரவங்களும் பாடுகளும் லோத்துக்கு எப்படி நேர்ந்ததோ அதே போல்தான் நமக்கும் நேரிடும் என்பதிலே சந்தேகமில்லை. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.